இந்திய தொழில்துறையின் காட்ஃபாதர் என பிரமிக்கப்பட்டவர் ரத்தன் டாடா. இந்தியாவில் மட்டுமல்ல, உலக அரங்கிலும் டாடா குழுமத்தின் வளர்ச்சியில் ரத்தன் டாடாவின் பங்கு மகத்துவமானது என போற்றப்பட்டவர். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அக்டோபர் ஒன்பதாம் தேதி உடல் நலம் பாதிக்கப்பட்டு காலமானது பலரையும் கலங்கடித்தது. காரணம், அவர் பொதுமக்களுக்கு செய்த பல்வேறு உதவிகள்தான். மேலும் அவர் இறப்பதற்கு முன்பு மூன்றாயிரத்து தொள்ளாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் யார் யாருக்கு சேர வேண்டும் என உயிலில் விரிவாக எழுதி வைத்திருந்தார். அந்த உயிலில் தனது உதவியாளர்கள், சமையல்காரர்கள், பணியாளர்கள், நண்பர்கள் என ஒவ்வொருவருக்கும் தனது சொத்துக்களில் எவ்வளவு கொடுக்க வேண்டும் என இருபத்து நான்கு பேர் கொண்ட பட்டியலை எழுதியதோடு அவர்களில் யார் யாருக்கு எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்பதையும் குறிப்பிட்டிருந்தார். அதன்படி ரத்தன் டாடாவின் சமையல் நிர்வாகத்தை கவனித்துக் கொண்ட சுப்பையா கோனார் என்பவருக்கு அறுபத்து ஆறு லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என்றும் அவர் வாங்கிய முப்பத்தாறு லட்சம் ரூபாய் கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருந்தார். இதுகுறித்து சுப்பையா கோனார் நெகிழ்ந்து போய் பேசியிருப்பது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் ஐநூறு ரூபாய்க்கு அவரிடம் வேலைக்கு சேர்ந்து அறுபத்தைந்தாயிரம் ரூபாய் வரை சம்பளம் வாங்கியது, அவர் மறைவின் கடைசி நிமிடங்களில் நடந்தது என்ன என பல்வேறு தகவல்களை பகிர்ந்துள்ளதும் வைரலாகி வருகிறது. திருநெல்வேலி மாவட்டம் ராமானுஜம் புதூரைச் சேர்ந்தவர்தான் இந்த சுப்பையா கோனார். சிறு வயதிலேயே மும்பைக்கு சென்றுள்ளார். ஜுஹு பகுதியில் ஒரு பங்களாவில் வேலைக்கு சேர்ந்துள்ளார். அந்த வீட்டிற்கு அருகில்தான் ரத்தன் டாடாவின் பங்களா இருந்துள்ளது. அப்போது ரத்தன் டாடாவிடம் ஒரு நாய் இருந்துள்ளது. அதை பார்ப்பதற்காக அந்த பக்கம் செல்வாராம் சுப்பையா கோனார். அப்படி அந்த நாயுடன் ஏற்பட்ட நட்புதான் ரத்தன் டாடாவிடம் நட்பை ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. அதிலிருந்து சாக்லேட்டுகளை கொடுத்து அந்த நாயுடன் விளையாட அனுமதி கொடுத்தாராம் ரத்தன் டாடா. பிறகு சில ஆண்டுகளில் மும்பை பிடிக்காமல் சொந்த ஊருக்கே திரும்பிவிட்டாராம் சுப்பையா. அப்போதுதான் ரத்தன் டாடாவிடம் வேலை செய்த சுப்பையாவின் ஊர்க்காரர் வேலைக்கு வரும்படி தந்தி அனுப்பியுள்ளார். இதனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு மீண்டும் மும்பைக்கு வந்து ரத்தன் டாடாவிடம் உதவிக்கு சேர்ந்ததாக கூறியுள்ளார் சுப்பையா. ஏற்கனவே தனது செல்ல நாய் மூலம் நட்பானதாலும் சிறுவனாக இருந்தாலும் தனது மகனைப் போல பார்த்துக் கொள்ள ஆரம்பித்துள்ளார் ரத்தன் டாடா. வீட்டில் அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்வது, நாய்களை பராமரிப்பது, வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்வது, டேபிளில் சாப்பாட்டை எடுத்து வைத்து பரிமாறுவது, உடைகளை எடுத்துக் கொடுப்பது, அவரை அலுவலகத்திற்கு தயார்படுத்துவது என கூடவே இருந்துள்ளார் சுப்பையா.
அன்று வேலைக்கு சேர்ந்தபோது அவருக்கு கொடுக்கப்பட்ட சம்பளம் ஐநூறு ரூபாய். ஆனால் கடைசியாக தனக்கு கொடுக்கப்பட்ட சம்பளம் அறுபத்தைந்தாயிரம் ரூபாய் என ஆச்சரியப்படுத்தியுள்ளார் சுப்பையா. இந்த நிலையில்தான் ரத்தன் டாடா இறக்கும்போது நடந்ததை விவரித்துள்ளார் சுப்பையா. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அக்டோபர் ஆறாம் தேதி கோவாவிலிருந்து வரும்போதே ரத்தன் டாடாவிற்கு பிபி அதிகரித்துள்ளது. அவரை அறைக்கு கைத்தாங்கலாக அழைத்துச் சென்றுள்ளார் சுப்பையா. இரவு நன்றாக சாப்பிட்டுள்ளார். இதனால் மீண்டும் திடீரென சர்க்கரை அளவு, பிபி அளவு அதிகரித்துள்ளது. இதனால் செவிலியர் மற்றும் நிர்வாக உதவியாளர் சாந்தனு நாயுடு ஆகியோர் ரத்தன் டாடாவை ஆம்புலன்ஸில் அழைத்துக் கொண்டு பிரீச் கேண்டி மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். அங்கு அவரது உடல்நிலை மோசமடைந்துள்ளதாக மருத்துவர்கள் கூறியுள்ளனர். அதற்கு பிறகுதான் அவர் தன்னை விட்டு மறைந்ததாக கண்ணீரோடு விவரித்துள்ளார் தமிழரான சுப்பையா. மேலும் முப்பத்தைந்து ஆண்டுகளாக ஒரு மகனைப் போல கூடவே இருந்ததால் அவரது அஸ்தியை கரைக்கும் பாக்கியமும் தனக்கு கிடைத்ததாக கூறியுள்ளார். நிர்வாக உதவியாளர் சாந்தனு, சமையல்காரர் ராஜன் ஷா ஆகியோருடன் சேர்ந்து அவரது அஸ்தியை அரபிக்கடலில் கரைத்தபோது கண்ணீரை கட்டுப்படுத்தவே முடியவில்லை என கலங்கியுள்ளார் சுப்பையா. எப்போது வெளிநாடு சென்றாலும் சுப்பையாவுக்கு கலர் கலரான கைகடிகாரம், மேட்சாக டி ஷர்ட் வாங்கி வந்து கொடுப்பாராம். அவர் அணியும் உடைகள் அனைத்துமே ரத்தன் டாடா வாங்கி கொடுத்ததுதான் என நெகிழ்ச்சியோடு குறிப்பிட்டுள்ளார். உனக்காக சொந்தமாக வீடு வாங்கிக் கொள் என கூறியதோடு சுப்பையாவும் அவரது குடும்பமும் ரத்தன் டாடா கொடுத்த வீட்டில்தான் தங்கியிருப்பதாக கூறியுள்ளார். அதாவது மும்பை புறநகர் பகுதியில் ஒரு வீடு வாங்க முடிவு செய்திருப்பதாக ரத்தன் டாடாவிடம் கூறியுள்ளார் சுப்பையா. அந்த வீடு வாங்க தேவையான பணம் முப்பத்து ஆறு லட்சம் ரூபாய் கொடுத்ததோடு அதை சம்பளத்திலும் பிடிக்காமல் ஒரு நாளும் அது குறித்து பேசாமலும் இருந்துள்ளார் ரத்தன் டாடா. நானோ கார் தயாரிப்பு தொடங்கியவுடன் ஓராண்டுக்கு பிறகு ஒரு நானோ காரையும் சுப்பையாவுக்கு பரிசாக கொடுத்துள்ளார். அவரது நினைவாக எங்கு சென்றாலும் குடும்பத்தோடு அந்த காரில்தான் பயணம் செய்து வருவதாக கூறியுள்ளார் சுப்பையா. இதையெல்லாம் தாண்டி ரத்தன் டாடா குறித்து கூறியது இன்னும் நெகிழ்ச்சியானது. அதாவது ரத்தன் டாடா தன்னை பணக்காரராக காண்பித்துக் கொள்ள மாட்டார். யாரை பார்த்தாலும் உடனே வணக்கம் சொல்லிவிடுவார். விமான நிலையத்தில் தன்னை ஒரு விஐபியாக காண்பித்துக் கொள்ளாமல் வரிசையில்தான் காத்திருந்து செல்வார். அவரது உடைமைகளை அதிகாரிகள் சோதிக்க விரும்பவில்லை என்றாலும் அவரே சோதிக்கச் சொல்வார். அசைவ உணவுகளை விரும்பிச் சாப்பிடுவார் என கூறியுள்ளார். இந்த நிலையில்தான் ரத்தன் டாடாவின் மறைவுக்கு பிறகு அவர் எழுதி வைத்திருந்த உயிலில் சமையல் நிர்வாகத்தை கவனித்துக் கொண்ட சுப்பையா கோனார் என்பவருக்கு அறுபத்து ஆறு லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என்றும் அவர் வாங்கிய முப்பத்தாறு லட்சம் ரூபாய் கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்றும் எழுதியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.